மாப்பிள இங்க வா, உக்காரு ஒரு நிமிஷம். எங்க அம்மா வேக வேகமாக போகிறா?
நீ வேற ஒரு பக்கம் தல. பத்து வருஷங்க அப்புறம் ஆட்சியை பிடிச்சிக்கிறோம். ஏன் பிடிச்சோம், எதுக்கு பிடிச்சனே தெரில. ரோட்டில் வரவன் போகிறவங்களாம் கலாய்க்கிறான். நீ மட்டும் எப்படி தல கெத்தாக துண்டு போட்டுன்னு உட்காந்துக்கிற? நான் கட்சி விட்டு விலகிலான்னுக்கிறேன்.
இருங்க பாய், ஏன் அவசரப்படுறீங்க?
ம்
நம்ம கட்சியை எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா?
ம்
எவ்வளோ சாதனைக்கு சொந்தக்கார கட்சி தெரியுமா?
சாதனை படிச்சுக்கலாம்.
ஆ தெரியாதா?
என்ன தலை சொல்கிற? சொல்லு தலை.
இதெல்லாம் தெரிஞ்சிக்காமையா வந்து கட்சி விட்டு மாற போகிறேன்னு சொல்கிறேன்.
ஆ
தமிழ்நாடு இந்திய அளவில் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் திகழ்து தெரியுமா? மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம நாட்டை பார்த்து பொறாமப்படுது. தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக வந்து இன்னைக்கு திகழுதுன்னா அதுக்கு நம்ம திராவிட அரசும் நம்ம முதல்வரும் தான், நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான்.
ம்
புரியுதா? நம்ம கட்சி எவ்வளோ சாதனை பண்ண கட்சி. நம்ம கட்சியை விட்டுட்டு மாற போகிறேன்னு சொல்கிறேன் சொல்கிறேன் கேளு. இந்தியாவிலேயே தெருவுக்கு தெருவு யாரெல்லாம் தைரியமாக கஞ்சா வைக்க முடியுமா? முடியாது. ஊருக்கு ஊர் ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு தமிழ்நாடு மொத்த மக்களையும் குடியார மக்களை மாற்றி ரெஸ்ட் எடுக்க வச்சுக்கிறோம். யாரெல்லாம் முடியுமா? இதெல்லாம் சாதனை தானே. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபது பத்தலை, நானூறு நாள் இருந்தால் கூட நம்ம வந்து சாதனைகளும் பண்ணினே போகலாம். ஏன் தெரியுமா? வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு எல்லாத்தையும் பண்ணுறோம். நம்மளை யாருன்னா என்ன கேட்க முடியுதா? ஒவ்வொரு நாளும் பண்ணுறோமே, நம்மளை யாராலையும் தடுக்க முடியாது. இவ்வளோ பெரிய சாதனை பண்ணி வச்சுக்கிறோம். அசால்ட்டாக நம்ம கட்சி விட்டு மாறுறேன்னு சொல்கிறா. என்ன போகிறோம் நீ? ஈர போகிற ஒரு நிமிஷம். ஐயோப்பா, புரியுதா? எம்மா சாதனை பண்ணிக்கிறோம்.
நீ வேற ஒரு பக்கம் தல. ரோட்டில் போகிறவன் வரவன்லாம் கலாய்க்கிறான் பார்த்தா நீ ஒரு பக்கம் கூப்பிட்டு உட்கார வச்சு கலாய்க்கிற. நான் போய் வரேன் தல.
டேய், எம்மா சாதனை பண்ணி வச்சுக்கிறோம். நம்மளாம் எவனாலாம் கேட்க முடியுதா, தடுக்க முடியுதா? ஆ இப்போ பட்ட கட்சி கட்சியில் இருக்கிறதுக்கு பெருமை பண்ணுண்டா. இந்த துண்டை தோல் மேலே போகிறதுக்கு பெருமை பண்ணணும். போகிறான் பாரு, போ. யாருக்கோசரம் போடா, போ போ.